மகா நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட கேரக்டரை பற்றி கொஞ்சம் லைட்டாக டச் பண்ணிட்டு போகலாம். இப்போ மகா நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து எப்படின்னா, பல இடங்களுக்கு செல்வதிலும் சுற்றுப்பயணம் செய்வதிலும் ரொம்ப ஆர்வம் அவங்களுக்கு. அதே மாதிரி வந்து அவர் பர்சனாலிட்டி ஓரளவு அழகானவராக இருப்பார். இசையில் வந்து தேர்ச்சி, மியூசிக்கில் வந்து ரொம்ப ஒரு நிபுணத்துவம்னு சொல்லுவாங்க, தேர்ச்சின்னா அதுதான் பெற்றவராக இருப்பார். நீரில் வந்து முங்கி குளிக்கிறதுல விருப்பம். இப்போ நம்ம வந்து சிட்டி லைஃப்பில் எப்படி ஆயிடுச்சுன்னா, சும்மா ஷவர்லேயோ இல்லைன்னா பக்கெட்டில் வச்சோ குளிக்கிறோம் இல்லையா? அவருக்கு கிணத்துலையோ குளத்துலையோ லேக்கிலையோ முங்கி குளிக்கிறதுல ரொம்ப விருப்பம். ஆமாம். அதே சமயத்தில் வந்து நறுமணப் பொருட்கள், இந்த பெர்ஃப்யூமு அதிலெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, விருப்பம், ரொம்ப லைக் பண்ணுவார். வலது பக்கத்தில் வந்து மறு அல்லது மச்சம் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருந்துக்கிட்டு இருக்கு. நியாயம் தவற மாட்டார், கரெக்டாக நியாயமாக தான் நடந்துக்கிடுவார். அதே சமயத்தில் வந்து தூக்கம் கம்மி.